வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத மொபைல்லையே ஈஸியாக செக் பண்ணலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. முதல்ல உங்கள் மொபைலில் இருக்க கூகுள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் election dot T N dot G O V dot I N slash S I R underscore ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டாட் ஏஎஸ்பிஎக்ஸ் சர்ச் கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு இருக்கும், அதுக்குள்ளார போங்க. சப்போஸ் தமிழில் போகிறீங்க அப்படின்னா வரைவு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளார போனீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் முதல்ல உங்களுக்கு வந்து ஸ்டேட்டு கேட்பாங்க. ஸ்டேட்டில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இயர் ஆஃப் ரிவிஷன் கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்துக்கோங்க. ரோல் டைப் என்னான்னு கேட்டாங்கன்னா எஸ்ஐஆர் டிராஃப்ட் ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன டிஸ்ட்ரிக்னு கேட்பாங்க. நான் நாமக்கல், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அசம்பிளினா எந்த தொகுதின்னு கேட்குறாங்க. நான் சேந்தமங்கலம் தொகுதி செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜ் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. உடனே டவுன்லோட் கொடுத்துறாதீங்க. அதுக்கு கீழே சர்ச்சில் போயிட்டு உங்கள் ஊரை டைப் பண்ணுங்கள். உங்கள் ஊர் சப்போஸ் தப்பாக டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாக்காளர் பட்டியல் வராது. அதனால் நீங்கள் ஸ்பெல்லிங் மறுபடியும் மாற்றி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். நான் இந்த ஃபைலில் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா இதில் இதில் எந்த ஃபைலில் என்னோடய பேர் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் இதுக்குள்ளார போய் எல்லா ஃபைலையுமே டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களோட தெரு, வார்டு நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைலில் நீங்கள் தேடினீங்கன்னா உங்கள் பெயர் அதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் அகைன் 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 கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் எல்லா ஃபைலுமே டவுன்லோட் ஆகும். இதில் உங்களோட நேம் எந்த தெருவோ அதில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லை இல்லையா என்பதை தெரிஞ்சுக்கலாம்.